யாழ்ப்பாணம் கோவிலாக்கண்டி மேற்கு வேலன் பிராயை பிறப்பிடமாகவும் சிவப்பிரகாசம் வீதி அரசடி சந்தி நாச்சிமார் கோவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிட்ணர் சுப்பையா அவர்கள் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சரவணன் கிட்ணர் பஞ்சவர்ணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான முத்தையா ஆட்சிப்பிள்ளை தம்பதிகள், பாலசிங்கம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற கமலாதேவி கௌரி ஆகியோரின் அன்பு கணவரும், காலம் சென்ற ராசம்மா, மனோன்மணி, லக்ஷ்மி, ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சிதம்பர பிள்ளை, முத்துலிங்கம் மற்றும் கந்தையா செல்லத்துரை, காலம் சென்ற கந்தையா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சதீஸ்வரன், சஜீவன், சாந்தினி, சந்திரரூபன், சஜீவன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சிவராஜா, ரமேஷ்குமார், நந்தினி, சுமித்ரா, ஸ்வீதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சயிவிதா, கிந்துஜன், கயானிகா, தனுஷியன், சயானிகா, டிலக்ஷனா, பாலகணேஷ், கிஷோதிகா, நிஷோக், நிபேஷ், நிகாஸ், பிரித்திகா, பிரவீன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.